இந்த உலகத்துல வறுமை என்பது சிலருக்கு வாழ்க்கை, சிலருக்கு சோதனை. ஆனா நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது ஒரு பயணம் மட்டுமே.
மழையில்லாத ஒரு சிறிய கிராமம், வெடித்து கிடக்கும் நிலம், உழைக்கத் தயாரான கைகள், ஆனா வேலையில்லாத நாட்கள்.
அந்த கிராமத்துல ஒரு ஏழை விவசாய குடும்பம். அப்பா, அம்மா, ஒரு 8 வயது பெண் குழந்தை மற்றும் 5 வயது சிறுவன்.
கடந்த 5 மாதங்களா மழை இல்ல, வயல் விளையல, வேலை இல்ல, வீட்டுக்குள்ள அடுப்பும் சரியா எரியல.
அந்த வீட்டுல சின்ன பையன் எப்பவும் கையில் ஒரு சின்ன வேல் வைத்துக்கொண்டு விளையாடுவான். அது ஒரு சாதாரண குச்சி மாதிரி தான் தெரியும். ஆனா அவனுக்கு அது ஒரு நண்பன்.
இந்த வேல் என்னோடது, என்ன காப்பாத்தும் அப்படின்னு அந்த குழந்தை நம்பியது.
ஒரு நாள் அந்த பையனுக்கு கடுமையான நோய். மருந்து வாங்க பணமில்ல. அப்பாவின் கண்களில் தோல்வி, அம்மாவின் கண்களில் கண்ணீர்.
அப்பா நினைத்தான், இந்த வேலை வித்தா குழந்தைய காப்பாத்தலாம். ஆனா குழந்தை சொன்னது ஒன்றுதான்.
இல்ல அப்பா, இந்த வேல் என்னோட நண்பன், அவன நான் கொடுக்க மாட்டேன்.
ஒவ்வொரு நாளும் அந்த குடும்பம் சேர்ந்து ஒரே ஒரு பிரார்த்தனை.
முருகா, எங்க கஷ்டத்தை நீங்க தான் தீக்கணும், எங்க பிள்ளைய காப்பாத்து.
ஒரு நாள் அந்த குழந்தை வயலில் விளையாடிக்கிட்டு இருந்தான். கையில் அவன் வேல்.
அச்சமயம் ஒரு இடத்துல அந்த வேல் மண்ணில் பதிந்து அசையவே இல்ல.
சிறுவன் கூப்பிட்டான், அப்பா, அம்மா, இங்க வாங்க.
அப்பா மண்ணை தோண்ட ஆரம்பிச்சான். ஒரு அடி, 2 அடி.
அச்சமயம் மண்ணுக்குள்ள இருந்து மின்னியது தங்கம்.
அப்பா உறைந்து நின்றான். அம்மா அழுதாள். மகள் வியந்தாள்.
அந்த நேரத்துல அப்பா திரும்பி வேலை பார்த்தான்.
ஒரு தெய்வ ஒளி. வேல் மெதுவாக உயர்ந்தது. அந்த வேல் முருகனாக மாறியது.
Murugan சொன்னார்,
குழந்தையின் தூய நம்பிக்கை, உங்கள் உண்மையான பக்தி, அதுவே என்னை இங்கே கொண்டு வந்தது.
அடுத்த நாள் அந்த குழந்தை குணமடைந்தது. மழை பெய்தது. வயல் பச்சையானது.
வறுமை போனது, நம்பிக்கை நிலைத்தது.
இந்த உலகத்துல வேல் நம்பியவன் ஒருபோதும் தனியாக விடப்பட மாட்டான்.